ஆவணி அவிட்டம் வேதத்திற்கு உண்டான பண்டிகை என்றால் அது ஆவணி அவிட்டம்தான். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று அமரும் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்தில் அவிட்ட நட்சத்திர நாளன்று பூணூல் மாற்றிக் கொள்ளப்படும். இந்நாள் பெரும்பாலும் பௌர்ணமி அன்றுதான் வரும். தெய்வங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பண்டிகை மாதந்தோறும் வருகின்றன என்றால் வேதத்திற்குண்டான பண்டிகை அது ஆவணி அவிட்டம். ஆவணி அவிட்டம் என்றால் புதிய பூணூலை மாற்றிக்கொள்ளும் ஓர் சடங்கு மட்டும் அல்ல, இது வேத பாடங்களை கற்றுக்கொள்ள தொடங்கும் ஓர் திருநாளாகவே ஆரம்பத்தில் இருந்து வந்துள்ளது. அதனால்தான் ஆவணி அவிட்டத்தை உபாகர்மா என்று பெரியோர்கள் அழைத்தனர். உபாகர்மா என்றால் ஆரம்பம், வேதாரம்பம் என்றே பொருள். ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் பௌர்ணமியே ஆவணி அவிட்ட நாளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. வேதங்கள் பரபிரம்மமான கடவுளிடமிருந்து ரிஷிகளிடம் ஓதப்பட்டு அவை மண்ணுலகில் சகல ஜீவன்களின் நன்மைக்காக பயன்படுத்தப்படுகின்றன. அன்றாடம் பூஜைகள், ஹோமங்கள் என பல்வேறு சடங்குகளில் ஓதப்படும் இந்த வேதங்களும் தோஷங்கள் உண்டாகின்றன என்று ஆன்றோர்கள் கூறுவர். குறிப்பிட்ட கால இடைவெளியின்றி வேகமாக சொல்லுதல், புரியாமல் அரைகுறையாக சொல்லுதல், சுருக்கமாக முடித்துக்கொள்ள பாதி அளவிற்கே சொல்லுதல் என பல தவறுகள் வேத பாராயணத்தின் போது நடந்துவிடலாம். இது மிக மிக தவறான செயல். குறைவு கொண்ட வேத பாராயணம் இந்த பூமிக்கும் ஜீவராசிகளுக்கும் எதிர்மறையான விளைவுகளை உண்டாக்கிவிடலாம். அதனால் தெரிந்தோ தெரியாமலோ வேத பாராயணத்தின் போது உண்டாகும் தோஷங்களை இந்த ஆவணி அவிட்ட நாளில் தேவர்களை அழைத்து தோஷ நிவர்த்தியாக வேத விற்பனர்கள் சில சாந்தி மந்திரங்களையும் வழிபாட்டையும் மேற்கொள்வர். இதனால் சகலருக்கும் நன்மையும் சந்தோஷமும் உண்டாகும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி இந்த ஆவணி அவிட்ட நாளில் எல்லா தேவதைகளையும் மானசீகமாக வணங்கி தாங்கள் உச்சரிக்கும் வேத மந்திரங்கள் எல்லோருக்கும் நன்மைகளை உண்டாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார்கள். இந்த நாளில் புதிதாக குழந்தைகளுக்கு உபநயனம் செய்தும் வைப்பார்கள். உபநயனம் என்றால் துணையான கண்கள் என்று பொருள். அதாவது ஏற்கனவே இருக்கும் இரண்டு கண்கள் மட்டுமின்றி வேதம், ஒழுக்கம் என்னும் இந்த உபக்கண் ஞானத்தை அறிய உதவும் என்பது நம்பிக்கை. நமக்கு துணையாக வரும் இன்னொரு கண் என்று பொருள்படும் உபநயன தத்துவத்தை ஆத்மார்த்தமாக உணர்ந்து இந்த பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்பதே முக்கியம். உபநயனம் என்னும் பூணூல் மற்றும் மந்திர உபதேசங்களை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் அன்று முதல் ஆச்சாரங்கள், ஒழுக்கங்கள் ஆகியவற்றை தங்கள் வாழ்க்கை நடைமுறையாக கடைபிடிக்க வேண்டும் என்பது கட்டளை. உபநயனம் என்பது குருவின் துணையுடன் இறைவனுக்கு அருகில் அழைத்துச் செல்லும் ஓர் ஆன்மீக நோக்கம். பெரியோர், தகப்பனார், ஆச்சாரியார் ஆகியோர் வழியாகவே உபநயனம் செய்விக்கப்பட வேண்டும் என்பது விதி. ஆவணி அவிட்ட நாளில் அதிகாலை நீராடி ஆண்டவனை துதித்து புத்தாடைகள் உடுத்தி சந்தியாவந்தனம், பிராணாயாமம் போன்ற ஜபபதங்கள் செய்ய வேண்டும். பிறகு பாரத தேசத்தில் உறையும் தெய்வங்கள், நதிகளின் தேவியர்களை அழைத்து மகா சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். இதில் லோகக்ஷேமமே முதலாக இருக்க வேண்டும். காமோ கார்ஷித் ஜபத்தை நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். பிறகு மீண்டும் அவரவர் வசதிக்கேற்ப நீர்நிலைகளிலோ வீட்டிலோ நீராடி புது ஆடைகள் அணிய வேண்டும். ஆவணி அவிட்ட நாளில் இருமுறை நீராட வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். முறையான பூஜைகளும் ஆச்சாரியர்களுக்கான தானங்களும் ஆதரவற்றோருக்கு செய்யும் தர்மங்களும் நிச்சயம் இந்த பூமியை காக்கும் என்பதே இந்த நாளின் தாத்பரியம். இதுவரை ஓதிய வேத மந்திரங்களில் ஏதேனும் குறையிருப்பின் அதை நிவர்த்தி செய்யவும், இனி கற்க இருக்கும் வேத மந்திரங்கள் முழுமையான பலத்துடன் கற்கவும் இந்நாளில் காயத்ரி ஜபம் செய்ய வேண்டும் என ஆன்மீகம் கூறுகின்றது. இந்த பிரபஞ்சமும் அதில் வாழும் சகல ஜீவராசிகளும் சிறப்புற்று வாழ வேண்டும். இந்த பிரபஞ்சத்தை பரிபாலிக்கும் சகல தேவதைகளும் திருப்தியோடு செயல்புரியவும் இந்த நாளில் சங்கல்பம் ஏற்க வேண்டும். பூமியில் குற்றங்கள் குறைந்து அன்பும் ஒழுக்கமும் பெருகி எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்திப்பதே ஆவணி அவிட்டத்தின் நோக்கம் என்பர் பெரியோர். மூலத்தில் பிடித்ததை அவிட்டத்தில் விடு என்பார்கள் பெரியோர்கள். அதாவது தேவதைகள் திருப்தி பெற சகல உயிர்களும் இன்புற்று வாழ தினமும் காயத்ரி மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்பது விதி. ஒருவேளை தினமும் செல்ல முடியாதவர்கள் மாதத்தில் மூல நட்சத்திர நாளில் தொடங்கி அவிட்டம் வரையாவது ஐந்து நாட்களிலாவது காயத்ரி மந்திரத்தை விடாமல் ஜபிக்க வேண்டும் என்பார்கள். அவிட்ட நாளில் ஓதப்படும் வேத மந்திரங்கள் வலுவானவை என்பதும் ஆன்றோர் வாக்கு.